ஆ மாடுக்கு வருவாங்கண்ணே, மாடுக்கு வருவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கல்ராதனிப்பட்டி ஸ்ரீ ஆதினி ஐயனார் தாளமடை கருப்பசாமி துணையோடு K P R Kannan Ramayi அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் மருது நினைவாக வாகுடி பாலதண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartans நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கிருங்காக்கோட்டை மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் நல்லாசியோடு ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிழ் கொண்ட ஒற்றை காளையா, திறமை கொண்ட ஒன்பது கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிருங்காக்கோட்டை செல்வம் ஊர்காவல் படை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்குது. இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்து கொம்புக்குள் இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா, இல்லை தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா. இந்த மாட்டின் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உடையான்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிருங்காக்கோட்டை செல்வம் ஊர்காவல் படை சார்பாக இருநூத்தி ஒன்று, கிருங்காக்கோட்டை தங்கப்பாண்டி மகன் நவீன் சார்பாக இருநூத்தி ஒன்று, வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் கட்டிக்குளம் கட்டிக்குளம் சரவணன் சார்பாக இருநூத்தி ஒன்று, உடையான்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக இருநூத்தி நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெரும்பச்சேரி முருகதாஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று. இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் பதிமூணு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் பதிமூன்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. இந்த கிருங்கா கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிலு சிலிர்க்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல என ஆடிக்கொண்டிரு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் சிறப்பு பரிசாக தேவஸ்ரீ நாச்சியார் கிருங்காக்கோட்டை சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலையா?
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எம் கே ஆர் அன்பாலயத்தினுடைய நிறுவன தலைவரும் நகைச்சுவை மன்னன் எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த வண்ணம் உள்ளதா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் தான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கிருங்காக்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு.
J K R army brothers நல்லாசியோடு ஆடுது வாரு திருத்தேரு.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
மேலும் சிறப்பு பரிசாக கிளாமடம் செந்தில்குமார் வைஜெயந்தி மாலா காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த மன்னம் உள்ளதா. பாப்பாமடை சேதுக்கரை மகாதேவி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளராதினிப்பட்டி கண்ணன் ராமாய் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartans நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழமேல்குடி டீம் சேது பயலுக சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கள்ளராதினிப்பட்டி ஸ்ரீ ஆதினி ஆதினி ஐயனார் தாளமடை கருப்பசுவாமி துணையோடு கே பி ஆர் கண்ணன் ராமாயி அவர்களது கருப்பு கருப்பன் காளை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி ஸ்ரீ ஆதினவெளி ஐயனார் தாமடை கருப்பசுவாமி துணையோடு கே பி ஆர் கண்ணன் மற்றும் ராமாயி அவர்களது கருப்பன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையோடு மாவீரன் மருது நினைவாக VG Spartans நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
J K R J K army brothers அன்பு அண்ணன் ஜெகன் அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார் குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் திரு சங்கர் அவர்களுக்கு கொந்தகை ஐயனார் குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சீனிமடை லாரி சர்வீஸ் உரிமையாளர் ரவி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி ஸ்ரீ ஆதினி ஐயனார் தாமடை கருப்புசுவாமி துணையோடு கே பி ஆர் கண்ணன் ராமாயி அவர்களது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartans நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையன்பட்டி கபடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
இந்த வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் கே ஆர் எல் மாரிமுத்து அவர்களுக்கு கொந்தகை ஐயனார் குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த விழாவினை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? கடைசி ஐந்து நிமிடம் லாஸ்ட்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
அப்ப வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தவறும் பட்சத்தில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபது நிமிடம் கால் ஊட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா மாட்டு மேல யாரும் வீரக்கூடாது. ஒரு ஆள் வாள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கணும்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள பாலமுருகன் ஏஜென்சி மாட்டினுடைய உரிமையாளரும் கல்குறிச்சி கவுன்சிலர் அருமை அண்ணன் சிவா அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த சுற்று சுற்று வட்டாரத்தில் வடமஞ்சுவிரட்டுக்கென தனி பெயரை நிலை நாட்டிய பாலமுருகன் ஏஜென்சி காலையினுடைய உரிமையாளர் கல்குறிச்சி கவுன்சிலர் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதுடைய ஐயனார் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சீனிமடை ரவி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வீரர்களின்
கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். எங்க ஜோரா சீட்டி அடியில கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மீனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. லாஸ்ட் பார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஜே கே ஆர்மி பிரதர்ஸின் வீர தாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காலங்கள் கடந்து விட்டன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே வெல்ல போவது யாரு?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வாடுபிடி வீரர்கள் வாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
எங்கப்பா போட்டினா என்னையா போட்டி? சீட்டடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை.
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
அப்ப அந்த ரெண்டு பேர் யாரு?
அப்ப ஆறு டேய் டேய் உட்கார மாட விட்டு சேஃப்டி இறங்குனே.
ஏய்,
அப்ப ஆரவாரம் பண்றது நிப்பாட்டிருங்க சரியா?
என்ன நீங்களே வட நடத்திக்கிட்டு நீங்களே இப்படி ஆரவாரம் பண்ணா என்ன அர்த்தத்துல பண்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன்டா கமிட்டி கமிட்டியா இருந்துக்கிட்டு ஆய்வுன்னு கத்திக்கிட்டு நீங்களே ஆரவாரம் பண்ணா என்ன பார்த்தா அது?
உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று, உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று.
வர ஆளுகிட்ட பூரா பணி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ வந்து சம்பந்தம் இல்லாம வந்து கத்திக்கிட்டு இருக்க.
ஒருவருக்கு இருவர் யாரும் சலித்தவர்கள். உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு சுற்று.
ஆ.
பத்தொன்பது நிமிடம்.